பொதுக்காலத்தினுடைய 25வது வாரத்திலே வருகின்ற வெள்ளிக்கிழமையாகி இன்றைக்கு ஆகாய் நூலிலிருந்து இன்றைய நாளுக்குரிய இறைவாக்கு நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இதனை இப்பொழுது வாசிக்க கவனமாய் கேட்டறிவோம்.
இந்த கோவிலை நான் மாட்சியால் நிரப்புவேன். இறைவாக்கினர் ஆகாய் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 1 முதல் 9 முடிய. தாரியு அரசனது இரண்டாம் ஆட்சியாண்டின் 7ஆம் மாதத்தின் 21ஆம் நாளன்று ஆண்டவரின் வாக்கு இறைவாக்கினர் ஆகாய் வாயிலாக அருளப்பட்டது. யூதாவின் ஆளுநரும் செயல்தியேலின் மகனுமாகிய செருபாபேலிடம் தலைமை குருவும் யோசதாக்கின் மகனுமாகிய யோசுவாவிடமும் மக்களுள் எஞ்சி இருப்போர் அனைவரிடமும் இப்பொழுது நீ போய் இவ்வாறு சொல்: இந்த கோவிலின் முன்னைய மாட்சியை கண்டவர் எவராகிலும் உங்களிடையே இன்னும் இருக்கின்றனரா? இப்போது இது உங்களுக்கு எக்கோலத்தில் தோன்றுகிறது? இது உங்கள் பார்வையில் ஒன்றும் இல்லாதது போல் தோன்றுகிறது அல்லவா? ஆயினும் செருபாபேலே, மன உறுதியோடு இரு என்கிறார் ஆண்டவர். தலைமை குருவும் யோசதாக்கின் மகனுமாகிய யோசுவாவே, மன உறுதியோடு இரு. நாட்டிலுள்ள அனைத்து மக்களை ஊக்கம் கொள்ளுங்கள், பணியை தொடருங்கள், ஏனெனில் நான் உங்களோடு இருக்கிறேன் என்கிறார் படைகளின் ஆண்டவர். நீங்கள் எகிப்தினின்று புறப்பட்டு வந்தபோது உங்களுக்கு நான் அளித்த வாக்குறுதியின்படி உங்கள் நடுவில் எனது ஆவி நிலை கொண்டிருக்கிறது. அஞ்சாதீர்கள். ஏனெனில் படைகளின் ஆண்டவர் கூறுவது இதுவே: இன்னும் சிறிது காலத்தில் நான் விண்ணுலகையும் மண்ணுலகையும் கடலையும் பாலை நிலத்தையும் நடுக்கமுறச் செய்வேன். வேற்றினத்தார் அனைவரையும் நிலைகுலையச் செய்வேன். அப்போது வேற்றினத்தார் அனைவரின் விருப்பத்திற்குரியவைகளும் இங்கு வந்து சேரும். இந்த கோவிலை நான் மாட்சியால் நிரப்புவேன் என்கிறார் படைகளின் ஆண்டவர். வெள்ளி எனக்கு உரியது, பொன்னும் எனக்கு உரியது என்கிறார் படைகளின் ஆண்டவர். இந்த கோவிலின் முன்னைய மாட்சியை விட பின்னைய மாட்சி மிகுதியாயிருக்கும் என்கிறார் படைகளின் ஆண்டவர். இந்த இடத்தில் நான் நலம் நல்குவேன் என்கிறார் படைகளின் ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 43. கடவுளின் மீட்புச் செயல்களுக்காக அவருக்கு நன்றி செலுத்துவேன்.
கடவுளின் மீட்பு செயல்களுக்காக அவருக்கு நன்றி செலுத்துவேன்.
கடவுளின் மீட்பு செயலுக்காக அவருக்கு நன்றி செலுத்துவேன்.
கடவுளின் மீட்பு செயல்களுக்காக அவருக்கு நன்றி செலுத்துவேன்.
அல்லேலூயா, அல்லேலூயா. மானிட மகன் தொண்டு ஆற்றுவதற்கு பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும்
இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி 9ஆம் பிரிவு, பிரிவு 9 வார்த்தைகள் 18-22 முடிய. அக்காலத்தில் இயேசு தனித்து இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்த போது சீடர் மட்டும் அவரோடு இருந்தனர். அப்போது அவர்களிடம், நான் யார் என மக்கள் சொல்கின்றார்கள் என்று அவரோ கேட்டார். அதற்கு அவர்களோ மறுமொழியாக, சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் முற்காலத்து இறைவாக்கினருள் ஒருவர் உயிர்த்தெழுந்துள்ளார் எனவும் சொல்கின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள் நான் யார் என சொல்கின்றீர்கள் என்று அவர்களிடம் அவர் கேட்டார். பேதுரோ மறுமொழியாக, நீர் கடவுளின் மெசியா என்று உரைத்தார். இதை யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று அவர்களிடம் அவர் கண்டிப்பாய் கூறினார். மேலும் இயேசு, மானிட மகன் பலவாறு துன்பப்படவும் மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர் ஆகியோரால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும் மூன்றாம் நாளில் உயிருடன் எழுப்பப்படவும் வேண்டும் என்று சொன்னார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறை வார்த்தை நமக்கு தரப்பட்டிருக்கின்ற ஒரு நல்ல அற்புதமான ஆழமான ஒரு புதையல், கிடைக்கத்தரிய ஒரு பெரிய புதையலாகவே இறைவாக்கு நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த இறை வார்த்தையை கேட்கின்ற பாக்கியம் பெற்ற மக்களாகிய நாம் உண்மையிலேயே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்பதுவே உண்மை. இந்த நாளிலே நாம் அறிவதற்கு இறைவாக்கு நமக்கு சொல்லித் தருகிறது. சீடர்களை பார்த்து இயேசு, மானிட மகன் பலவாறு துன்பப்படவும் மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர் ஆகியோரால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும் மூன்றாம் நாளில் உயிருடன் எழுப்பப்படவும் வேண்டும் என்று கூறுகின்றார். தன்னுடைய பாடுகளை முன்குறித்து அறிந்து அதனை அறிவிக்கின்றார். பலவாறு துன்பப்பட வேண்டும்.
கொலை செய்யப்படவும் வேண்டும். துன்பம், கொலை, இதற்கு பின்பாக உயிரோடு எழுப்பப்படவும் வேண்டும் என்றும் கூறுகின்றார். மூன்றாம் நாளிலே அவர் உயிர்த்தெழச் செய்யவார், தந்தையாம் கடவுள் தன்னை கைவிட்டு விட மாட்டார் என்பதையும் அவர் அறிக்கை செய்கின்றார். வாழ்விலே பல்வேறுபட்ட துன்ப துயரங்களிலே, வருத்தங்களிலே, வேதனைகளிலே, நோவுகளிலே அன்றாடம் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்ற நமக்கு ஒரு ஆறுதலான செய்தி என்ன என்று சொன்னால், துன்பங்கள், கொலைகள் எதுவாய் இருந்தாலும் தந்தையினுடைய விருப்பமின்றி அல்லது தந்தை நமக்கு அனுமதித்தால் அன்றி அது நடைபெறாது என்பதுதான் உண்மை. ஆனால் தந்தை நம்மை அவ்வாறு வெறுமனையே விட்டுவிட மாட்டார் என்பதுதான் உண்மை. அந்த துன்பங்களுக்கு பின்னர் இன்பம் உண்டு என்பதுதான் நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு காரியமாக அமைந்திருக்கின்றது. பாடுகள் அனுமதிக்கப்பட்டாலும், துன்பங்கள் அனுமதிக்கப்பட்டாலும், யோபு சொல்லுவது போல அவருடைய கரங்களிலிருந்து நாம் நன்மைகளையெல்லாம் பெற்றுக்கொள்கின்றோமே, ஏன் இந்த துன்பங்களையும் நான் ஏற்றுக்கொள்ளக்கூடாதா என்று கேட்டு பார்க்க நம்மை அழைக்கின்றார். அந்த யோபு தன்னுடைய வாழ்விலே எல்லாவற்றையும் பெற்ற பின்னர், எல்லா துன்பங்களையும் அனுபவித்த பின்னர், அவர் இழந்த அத்தனையையும் ஆண்டவர் பல மடங்கு கூட்டி கொடுத்தார் என்பதை விவிலியத்திலே நாம் அறிய பார்க்கின்றோமே. நம்பிக்கை கொள்ளுவோம். துன்பங்களை எனக்கு தந்து ஆண்டவர் என்னை கொடுமைப்படுத்துகின்றார், துயரங்களிலே என்னை காலம் காலமாய் வைத்து என்னை ஆண்டவர் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றாரே என்று சொல்லாமல், ஆண்டவரே உமக்கு திருவுளமானால் உம்முடைய சித்தம் என்னில் நிறைவு பெறட்டும் என்று சொல்லி துன்பங்களையும் துயரங்களையும் வருத்தங்களையும் வேதனைகளையும் நோவுகளையும் இடர்பாடுகளையும் சோதனைகளையும் நாம் ஏற்றுக்கொள்ள முற்படுவோம். ஏனென்றால் இவற்றின் வழியாகத்தான் மீட்பினுடைய தேவ ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அவமானங்களை வாழ்விலே சந்தித்தால்தான் வாழ்விலே நல்ல ஒரு மாட்சிமை மிக்க வாழ்க்கையை நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும் என்கின்ற இந்த நல்ல ஆழமான ஒரு சிந்தனையை இந்த நாளிலே உள்வாங்கிக் கொண்டு, ஆண்டவரே உமக்கு சித்தமானால் இவற்றையெல்லாம் ஏற்றுக்கொள்வதற்கான மனப்பக்குவத்தை எனக்கு தந்து என்னை வழிநடத்தும் என்று சொல்லி நம்பிக்கை கொண்டவர்களாக நாம் ஜெபிப்போம். ஆமென்.